அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, தனதா யட்சிணியை உபாசனை செய்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ கொஞ்சம் நாட்களாக உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிற வரிசையில் சில பதிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்படி தனதா யட்சிணியை உபாசனை செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அவளால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். யட்சிணிகள், யக்ஷர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வகை உண்டு. யட்சிணிகளில் எக்கச்சக்கமான யட்சிணிகள் இருக்காங்க. குறி சொல்லக்கூடிய யட்சிணிகள், செல்வத்தை கொடுக்கக்கூடிய யட்சிணிகள், பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய யட்சிணிகள், அதே சமயத்தில் வரத்தை கொடுக்கக்கூடிய யட்சிணிகள், திருமண தடையை நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய, எப்படி ஒவ்வொரு வகையான யட்சிகங்களுக்குள்ளும் ஒவ்வொரு தன்மைகள் நிறைந்து எக்கச்சக்கமான கணக்கிலடங்கா யட்சிணிகள் நம்ம பரவலியில் இருக்காங்க. அப்படி ஒரு யட்சிணி வகையை சார்ந்தவள் தான் இந்த தனதா யட்சிணி. பேர்லேயே இவளுடைய தன்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். தனத்திற்கும் செல்வத்திற்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய தேவதையாக இந்த யக்ஷினி தனதா யக்ஷினி விளங்குகிறாள். இந்த தனதா யக்ஷினி சைவ பூஜையை ஏற்பவள். முழுக்க முழுக்க தனதா யக்ஷினி சைவ பூஜையை ஏற்பவள். அதே சமயத்தில் சாந்தமான சாந்த சுரூபமான தெய்வம், சாந்த சுரூபமான தேவதை. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, யக்ஷினிகளை பூஜை பண்ணும்போது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், கொடூரமாக இருக்கும், சில யக்ஷினிகள் வந்து கோபத்தோட ஆக்ரோஷத்தோட நம்மகிட்ட வந்து நிற்கும் அப்படி இப்படின்னு நிறைய தெய்வங்களை பற்றியும் தேவதைகளை பற்றியும் சொல்லுவாங்க. அப்படி ஆக்ரோஷத்தன்மைகள் எதுவும் இல்லாமல் சாந்த சுரூபியாக மகாலட்சுமி அவளுக்கு ஒரு சரிசமமாக நமக்கு செல்வ வளத்தையும் ஐஸ்வர்யங்களையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய தனதா யக்ஷினி உபாசனை அதற்காகத்தான் பயன்படுது. தனதா யக்ஷினி தன்னை உபாசிப்பவனுக்கு பூரண குடும்ப நலத்தையும் செல்வ செழிப்பையும் தரக்கூடிய ஒரு தேவதை. அதே மாதிரி செய்யும் தொழிலில், வருமானத்தில், வேலை வாய்ப்பில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடியவள். அதாவது ஒரு சில பேர் என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா, ஒரு லக்ஷ்மி உபாசனை எடுத்துட்டா இல்லை தனதா யக்ஷினி உபாசனை எடுத்துட்டா திடீர்னு உடனே பணம் கொட்டும், திடீர்னு உடனே நம்ம பணக்காரன் ஆயிடலாம், திடீர்னு கோடீஸ்வரன் ஆயிடலாம், ஒரே நைட்டில் நமக்கு எல்லா விதமான வசதியும் வந்துடும், செல்வம் செல்வாக்கு செழிப்பு எல்லாமே நம்ம வந்துடும், பெரிய அளவில் நம்ம ஒரு பெரிய பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தெய்வ தேவதைகளை தேடுறதும் அதற்காக நம்ம அணுகிறதும் நம்ம பார்க்க முடியுது. அன்பர்களே, ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த தெய்வ தேவதையும் உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தராது.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கும் நான் இப்போ சொல்கிறது தான், செல்வத்தை பொருளாதாரத்துக்காக பொருளை தேடி அலைந்து திரிந்து அதற்காக ஒரு தெய்வ தேவதை உபாசனை எடுக்கணும்னு நினச்சி தேடுதலில் இருக்கிறவங்களுக்கும் நான் இப்போ சொல்கிறது தான் முழு உண்மையான கருத்து. எந்த தெய்வ தேவதையும் நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பெட்டி நிறைய பணத்தை கொண்டு வந்து தலைமேட்டில் வைத்துட்டு போகாது. எந்த தெய்வமும் நீ கடனில் இருக்கியா, இந்த கடனை அடைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து ஒரு பழமொழி இருக்குது, கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கூரையை பிரிச்சுட்டு வந்து ஒரு பெட்டியெல்லாம் வச்சுட்டு போகாது. என்றைக்குமே நம்ம உபாசிக்கின்ற தெய்வமோ அல்லது நம்ம வழிபடக்கூடிய தெய்வமோ தேவதையோ நம்ம என்ன தொழில் பண்ணுறோம், நம்மளுக்கான வருமானத்துக்கான என்ன வழி இருக்குது, அந்த வழியின் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு அதிகபட்ச லாபத்தை கொடுத்து, அதிகபட்ச வியாபாரத்தை கொடுத்து, அதிகபட்ச தொழில் விஷயங்களை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து உங்களை மேலே உயர்த்துமே தவிர தெய்வமோ தேவதையோ பெட்டியில் கொண்டு வந்து பணத்தை உங்களுடைய ரூமில் உங்கள் வீட்டில் வச்சுட்டு போகாது. தயவு செஞ்சு நிறைய பேர் அந்த நினப்பில் இருக்கீங்க. எப்படின்னா ஒரு கடன் பிரச்சனை தீரணும், ஒரு தாயத்து போட்டால் தீந்துருமா, ஒரு 5000 ரூபா கொடுத்து ஒரு தாயத்தை போட்டு வீட்டில் டிவியை போட்டு ஆன் பண்ணிவிட்டு டிவியை மட்டும் பார்த்துட்டு, இல்லை ஃபோன் எடுத்து யூடியூப் மட்டும் பார்த்துட்டு, இல்லை ஒரு வேலைக்கும் போகாமல் ஒன்றையும் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு பெப்பரப்பான்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தால் எப்படி கடன் அடையும்? என்ன வழிமுறை இருக்குது, என்ன இருக்குது, என்ன சோர்ஸ், உங்களுக்கு பணம் வர்றதுக்கான ஒரு வழி என்ன? அப்போது எவ்வளோ பெரிய தாயத்து போட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய தெய்வ தேவதைகளை உபாசனை பண்ணாலும் சரி, பொருளாதாரம்னு வரும்போது உழைக்க தயாராக இருக்கணும். அதாவது தெய்வம் எல்லா விஷயத்துக்குமே ஒரு வழியை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வழி, ஒரு தொழில் பண்ணுறீங்க, அதில் எதுவுமே லாபம் இல்லை, எதுவுமே விஷயங்கள் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உபாசனைகள் எடுத்து பண்ணும்போது, ஒரு தெய்வ வழிபாட்டுக்குள்ளேயோ தேவதையுடைய வழிபாட்டுக்குள்ளேயோ நம்ம போகும்போது ஒரு உபாசனை எடுத்து பண்ணும்போது அந்த தொழில் மேம்படும், அதிகபட்ச நபர்கள் கூட அது அதிகபட்ச உங்களுக்கு வியாபாரம் நடக்கும், தொழில் நடக்கும், நல்ல முறையில் உங்களுக்கு காசு ரொட்டேஷன் ஆகும். அப்போ பணம் சேர சேர ஒரு பக்கம் கடன் அடையும். இதுதான் தெய்வ தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர மற்றபடி கனவு கண்டுட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெய்வ தேவதைகள்லாம் வந்து எந்த விஷயத்தையும் காசு பணத்தையும் கையில் தராது. அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கடன் பிரச்சனைக்காக கேட்குறவங்களும் சரி, பொருளாதாரத்தை சீர்படுத்திக்கிறவங்களும் சரி, என்ன நினப்பில் இருக்காங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதிசயங்கள் நடக்கும். எப்படி நடக்கும்னா உங்கள் உழைப்பின் மூலமாக, உங்களுடைய தொழில் மூலமாக, உங்களுடைய வருமானத்தின் மூலமாக நீங்கள் காசு பார்க்கறதுக்காக, அதாவது தொழில் பார்த்து வருமானத்தை ஈட்டுறதுக்காக ஒரு வழி வச்சிருப்பீங்களா, அந்த வழியின் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு சில வழிமுறைகள் கிடைக்கும். அதன் மூலமாக மேலே மேலே நீங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தெய்வமே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி தான் தனதா யட்சிணியும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில், வருமானத்தில், வேலை வாய்ப்பில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடியவள். எவ்வளவுக்கு எவ்வளவு அவளை உபாசனை செய்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்புகிறீர்களோ அந்த அளவு பெரும் செல்வத்தையும் பெரும் செல்வ நிலைகளையும் பிராக்டிக்கலாகவே தரக்கூடியவள். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வாழ்வில் முன்னேற்றி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு தெய்வங்களில் ஒரு தேவதைகளில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த தனதாயட்சிணி உபாசனையை நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு மற்றும் பல நல்ல விஷயங்களை வாழ்வில் பொருளாதாரத்தை முன்னேற்றக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய தேவதைகளில் முக்கியமான தேவதை யாருன்னு கேட்டால் இந்த தனதாயட்சிணி. தனதாயட்சிணி அப்படிங்கிறவள் மகாலட்சுமிக்கு சரிசமமாக இருந்து நமக்கு செல்வ செழிப்பையும் ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கக்கூடியவள். உபாசனை செய்பவர்களுக்கு சில சமயங்களில் நேரடி தரிசனமும், அதே சமயத்தில் மற்ற தெய்வங்களைப் போல தான் கூட இருக்கேன், தான் வழிகாட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயங்களையும் உபாசகனுக்கு எடுத்து காட்டக்கூடியவள். ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்கி பொருளாதார விஷயங்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு பின்தங்கி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய வழிகளையும் வாய்ப்புகளையும் அதே சமயத்தில் நல்ல பொருளாதார மாற்றத்தையும் உருவாக்கி தரக்கூடிய சாந்த ஸ்வரூபமான மகாலட்சுமி அம்சத்தை கொண்டவள் தான் இந்த தனதாயட்சிணி. இந்த தனதாயட்சிணி உபாசனை பண்ணும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதாவது எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தெய்வத்தை எடுத்து சித்தி பண்ணோம், நம்ம எதுக்காக சித்தி பண்ணோமோ அந்த காரியம் முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்படி கிடையாது. எந்த தெய்வ தேவதையுமே உங்களுடைய வம்சாவளிக்கும் உங்களுக்கும் உங்களுடைய வம்சாவளிக்கும் காலங்காலமாக தொன்று தொட்டு உங்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக தேவதையாக இந்த உபாசனை மூலமாக நிச்சயமாக கூடவே உடனிருந்து அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுக்கும். அந்த வழிமுறைக்கு பேர் தான் உங்களுடைய தெய்வம் இருந்து நின்று அத்தனை விஷயங்களும் செய்து கொடுத்து உங்களுக்கு பிறகும் உங்களுடைய வம்சாவளிக்கும் தொடரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் தெய்வத்தை உபாசனை எடுத்து சித்தி செய்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து இன்னும் புரியாமல் இன்னும் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது சரிவர புரிஞ்சுக்காம இருக்கீங்க. உங்களுக்கு உபாசனை பற்றி, உபாசனை தெய்வங்கள் பற்றி, உபாசனை எடுக்கும்போது என்னெல்லாம் இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனல்லையே நம்ம பதிவுகள் எல்லாமே போட்டு தான் வச்சுருக்கோம். அதை தொடர்ந்து முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுக்கு உபாசனை எடுக்கக்கூடிய விருப்பங்கள் இருந்தால் தாராளமாக குருமார்களை சந்தித்து உபாசனை எடுக்கலாம். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த தனதாயட்சிணி பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருந்தீங்க, தனிப்பட்ட பதிவுலையும் கேட்டிருந்தீங்க தனதாயட்சிணியை பற்றி போடுங்க அப்படின்னு. தனதாயட்சிணி மட்டும் இல்லை, செல்வத்தை வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய அத்தனை தெய்வ தேவதைகளுக்கும் இதே தன்மை தான் பொருந்தும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் அடுத்த தெய்வத்தை பற்றிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.